இந்த வீடியோவில் அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று தண்ணீர் மாநாடு நடத்தினார், கரெக்டுங்களா? அந்த தண்ணீர் மாநாடுல அவர் கர்ஜனை செஞ்ச அந்த விஷயத்தை நான் எடுத்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, அவர் வந்து தண்ணீர் மாநாட்டை மத்தி மட்டும் சொல்லல, நான்லாம் வந்து கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் அந்த வழியில வந்தவன் கிடையாது, நான் வந்த வழியே வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்டரி எடுத்து போடுறாரு. கூடவே அது ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி ஒண்ணு சொல்றாரு, தஞ்சையில விளைந்தால் பஞ்சமே இருக்காது. இப்படி நிறைய இருக்குதுங்க அவர் சொன்ன, அதுதான் சொன்னேன், அது முத்து முத்தான வார்த்தைகள். அப்புறம் நிறைய விஷயம் ரைமிங் சொன்னார், அதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை தாண்டி ஒரு ஹிஸ்டரியும் சொல்றாரு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே நம்மளுடைய ராஜராஜ சோழன், எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழன் என்ன செஞ்சாரு தெரியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து உண்மையிலுமே அவங்களாம் ஆமா அறிவியலே சயின்ஸே இன்ன வரைக்குமே அதுக்கு பதில் சொல்ல முடியலன்னா பாருங்களேன், அதுக்கான என்னடா அப்படி சயின்ஸ் பதில் சொல்ல முடியாது, அந்த விஷயத்தை எல்லாமே டீட்டெயிலா பார்ப்போம். அது கூடவே அவர் வந்து கர்ஜனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னல, அது கர்ஜனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரைமிங்கான ரெண்டே ரெண்டு லைனு, எப்படி அந்த ரெண்டு லைனையும் பாத்துருவோமா? அது கூடவே தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு ஒரு சம்பவம் செஞ்சிருக்கு. சம்பவம்னு சொல்றதை விட உண்மையிலுமே அந்த ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுக்கு இன்றைய தேதியில் அது முக்கியமான ஒன்னா தான் இருக்குது. இவங்க இப்படி வந்து இந்த போராட்டம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து ஒண்ணு சொல்லியிருக்குது. சொன்னதா வந்து நம்மளுடைய துணை பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தோட துணை பொதுச் செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த தெளிவா சொல்லியிருக்காரு. எப்பா என்னப்பா அது இப்படி பண்ணி விட்டீங்களா அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிருக்கோம் பார்க்கலாம். அவர் ராஜ்மோகன் அவர்கள் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு டீட்டெயிலா இது கூடவே பார்ப்போம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் இருக்குது பாத்தீங்களா, அது தமிழக அரசியலுக்கு, அதாவது தமிழக அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்திருக்குது. அப்போ அதை பார்த்து திருந்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அரசியல்வாதிகள் தமிழக பீகார் ரிசல்ட் பார்த்து என்ன கத்துக்கணும் பார்ப்போம். அதிலிருந்து தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க, ஓ இதெல்லாம் இருக்கக்கூடாதோ, இதெல்லாம் இருந்தா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயிலா இந்த வீடியோல பார்ப்போம். நாம எப்பயுமே ரெக்வஸ்ட் பண்றது, வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட போனுக்கு நோட்டிபிகேஷனா நாம போடுற அந்த அரசியல் நிகழ்வுகள், சமூக அவலங்கள் எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் டக்குன்னு நம்ம எடுத்து போடுறோம், அது உங்க போனுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாக்குறீங்க, சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அதே மாதிரி இந்த கமெண்ட் செக்ஷன்ல இருக்கிற அந்த ஹைப்பையும் கொடுத்தீங்கன்னா நம்மளோட டீம் எல்லாருமே அயராது உழைக்கிறார்கள், அவங்களுக்கும் ஒரு கிரெடிட் போய் சேரும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயத்துல நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ரைமிங்கான சில வார்த்தைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதாவது ரைமிங்கான என்னது, அடிமையா இருக்கிறத விட, எப்படி அடிமையா இருக்கிறத விட நாம வீரமா சாவறதே மேல்ரா அப்படின்னு சொல்றாரு. எப்படி அடிமையா நம்ம வந்து ஒரு விஷயத்துல நம்ம அடிமையா இருக்கிறோம்னா அவங்ககிட்ட போய் இன்ன வரைக்குமே அந்த அடிமைத்தனம் இருந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவான். அதுக்குதான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரோ அப்படிங்கிற எனக்கு தெரியல. அடிமையா இருக்காதடாடே, அடிமையா இருக்கிறதுக்கு அவங்க கூட போயிட்டு வீரத்தோடவே செத்துட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு. அதாவது மானங்கெட்டுத்தனமா இருக்காத அப்படிங்கிறத அவரோட நிதாவே இருந்துகிட்டு இருக்குதுன்னு வச்சுங்களேன். சரி, இப்படி ஒரு வார்த்தையில வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீ வந்து இப்ப சரணடைஞ்சு ஒருத்தங்கிட்ட உட்காந்துக்கிட்டு இருக்கிறத விட சண்டையிட்டு சாவறது மேல் அப்படிங்கிற அப்படி. ஸோ இந்த ரெண்டு லைனையும் பாருங்க, அடிமையா இருக்காத, சரணடையாத அப்படிங்கிறத அவரோட பாலிசியா இருக்குது. அதுக்கு அடுத்தது அவர் சொல்ல வர்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வழியில் வந்தவன் கிடையாது. நான் வந்த வழியே என்னுடைய வீரத்திற்கும் அந்த காலத்துல வீரத்திற்கும் மானத்திற்கும் பெயர் போற்ற, அதாவது தஞ்சை மண்ணை சேர்ந்த நம்மளுடைய பாட்டன் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஸ்டைல பேசிட்டு இருப்பாருல்ல, அருள்மொழிவர்மன் அவர்களோட பரம்பரையில் வந்தவன். 2000 ஆண்டுக்கு முன்னாடியே வந்து 60,000 யானையை கட்டி போரிட்டவன்டா எங்க அருள்மொழிவர்மன் அந்த சோழன். அவர் வரும்போது எதிரி நாட்டுகள் எல்லாமே அப்படி தடுமாறி நிக்கணும். அதான் அவர் இன்னொரு வார்த்தை சொன்னாரு, எதிரியில் அப்படியே இந்த யானை மேல அப்படியே வரும்போது அங்க இருக்கிறவன்லாம் அப்படியே தூசு மாதிரி தெரியுமா, அங்க ஒரு தட்டு தட்டு யானையை தட்டுனோம்னா அப்படி எகிரி அப்படி அப்படி பிளிரும் பாருங்க, அதுலயே அவன் மிரண்டு ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்றாரு. அதை தாண்டி அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு வராரு. யாரு தன்னை பத்தி வரேன், இவன் வர்றான் மரத்தை, சீமான் வந்து மரத்து கூட பேசிட்டு இருக்கான், மரத்து கூட பேசிட்டு இருக்கலப்பா, மரத்துக்கெல்லாம் ஓட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கானுங்க. மரத்துக்கு ஓட்டு இல்லை, ஆனா என்னோட உயிரே மரத்துக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. ஆனா இவன் வந்து சரி மரத்துக்கிட்ட விட்டாச்சு, தண்ணி கிட்ட இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், தண்ணி கிட்ட பேசிட்டு இருக்கிறானே, தண்ணிக்கு என்ன வாக்கு இருக்குது அப்படின்னா, தண்ணி கிட்ட வாக்கு இல்லை, எங்களோட வாழ்க்கையே தண்ணி தான். தண்ணி இல்லைன்னா என்ன இருக்குது? அந்த தண்ணி, அதுக்குதான் சொல்றேன், அந்த தண்ணி வர்ற இடத்துல எல்லாம் மணல் அள்ளி மணல் அள்ளி தன்னோட சொந்த யூஸ்க்கு அதை எப்போ வந்து பணமா பண்ணணும்னு நினைச்சானுங்களோ அப்பயே மணல் அள்ளி மணல் அள்ளி தண்ணியை அப்படியே சாவடிச்சிட்டானுங்க அப்படிங்கிறது தான். அந்த மணல் தான் வந்து தண்ணி, அந்த தண்ணி வர்றதுக்கு அந்த ஒரு ஊற்று, அந்த விஷயமே இல்லாத பண்ணிட்டீங்களேப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சீமான் அவர்களும் சொல்லிட்டே வர்றாரு. ஸோ இதையெல்லாம் தாண்டி அவரு அரசியல்வாதிகளையும் வந்து அங்க சீண்டாம இல்ல, அங்க எப்படி சொல்றாருன்னா, அங்க பாரு, எங்களோட அரசியல் வந்து நேத்து இன்னைக்கு வந்த அரசியல் கிடையாது, எங்களோட அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கே நீ ஒரு அரை நூற்றாண்டு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுக்கிட்டே வராரு. அப்படிங்கும்போது இந்த தண்ணீர் மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, இதெல்லாம் இன்றைய தேதிக்கு அவசியமா அனாவசியமா அப்படிங்கிறது தான் மக்களோட பேசு பொருளா நாம எடுத்து பேசணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் செய்யற விஷயங்கள் வந்து அதுங்களுக்கெல்லாம் வாக்கோ ஓட்டோ எதுவுமே கிடையாது. ஆனா அதுக்கு எல்லாத்துக்குமே இவர் கூட நின்று இது ஒரு மாநாடு நடத்தணும், கூட்டம் வருது வரல, ஆனா மக்கள் கிட்ட அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாவே சொல்லியிருக்காரு. சோ இதையெல்லாம் தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் அடுத்தடுத்து வரும் கட்டங்களில் எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அங்க பாரு, எனக்கு அவனுக்கும் போட்டி, எனக்கு இவனுக்கும் போட்டி, பாரு இவரு வந்து சீமான் அவர்கள் வந்து நேரா அவருக்கு தான் போட்டி அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல, இவர் வந்து இவருக்கு தான் போட்டி அப்படின்ட்டு. நாங்க யாருக்குமே போட்டி கிடையாது, எங்க கூட போட்டி போடுறதுக்கு இந்த அரசியல் களத்திலேயே யாருக்குமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ அவர் கூட போட்டி போடுறதுனால அந்த அரசியல் அந்த சாணக்கியத்தனம் வந்து சீமான் அவர்கள் வந்து எடுத்து நம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாரோ அப்படிங்கிறது. ஏன்னா இன்னும் ஒரு 2-3 மாசத்துல தான் இருக்கு எலெக்ஷனு. ஸோ அதுக்குள்ள வந்து இவங்களோட இந்த மாநாடுலாம் முடிச்சுட்டு மக்களுக்கான என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அவலங்கள் அது வந்து காலகாலமா நாம் தமிழர் கட்சியிலிருந்து எடுத்து வச்சுட்டு தான் வராங்க. ஆனா அதை தாண்டி ஒரு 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 இப்ப இருக்கிற அந்த பீகார் எலெக்ஷன் இது மாதிரி விஷயத்துல எல்லாம் எடுத்து வச்சு இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய கட்டாயத்தில் தான் சீமான் அவர்கள் இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்ல வராரு. எங்க கூட யாருமே போட்டி கிடையாது, நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். ஸோ இதை எல்லாத்தையும் தண்ணீர் மாநாடுல பார்க்கும்போது எனக்கு உண்மையிலுமே மெய் செலுத்து போய் தான் இருந்தேன் அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தோட போராட்டம் இந்த SIR அப்படிங்கிற ஒரு, அதாவது நம்ம நேற்று வீடியோ போட்டோம்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த தீவிர சிறப்பு அந்த வாக்காளர் சேர்ப்பு பட்டியல் இருக்குது பாத்தீங்களா. இதை பத்தி நேற்று தளபதி விஜய் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. வீடியோ பத்தி நிறைய நிறைய பேர் எல்லாம் கமெண்ட் எல்லாம் போட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இதுல எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு விஷயத்த சொல்லி இருக்குது. யாருன்னா ஒட்டுமொத்தமாவே சொல்லியிருக்கு. ஏன்னா தளபதி விஜயோட நேத்து போட்ட வீடியோவோட நோக்கமே இது ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது தான். அவேர்னஸ் வந்து இருக்கணும், விழிப்புணர்வு கண்டிப்பா மக்களுக்கு இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்றாங்க இது தேவையில்லாம அவங்களோட கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து சேர்த்துக்கிறாங்க, இல்லாதவங்களுக்கு சேர்க்க மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா போங்கப்பா, நீங்க ஃபார்ம் கொடுக்கலன்னா நாங்க என்ன, அதான் அந்த பூனை கண்ணு மூடிருச்சுன்னா பூலோகமே இருண்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நீங்க ஃபார்ம் கொடுக்கலன்னா நாங்க ஃபில் பண்ண முடியாதா? அதுக்கு தான் தளபதி விஜய் அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. தெரிஞ்சவன் இது எல்லாத்துக்குமே தெரியும்னு வைங்களேன். நீங்க போய் ஆன்லைன்ல ஃபார்ம் ஃபில் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி விட்டுரு, ஓட்டர் லிஸ்ட்ல அது வரப்போது, ஓட்டர் லிஸ்ட்ல வரலைன்னா நீங்க மறுபடியும் நீங்க, ஏன்னா நாம வந்து படிப்பறிவு இல்லாத தற்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களாம் நாம கிடையாது. ஏன் தளபதி தொண்டர்கள் அனைவருமே படித்தவர்கள், இளைஞர்கள், அந்த ஜென்சி அதிகமான ஒரு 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 மெம்பர்ஷிப் எடுத்த தமிழ் பார்ட்டியா தான் தமிழக வெற்றி கழகம் இருக்குது அப்படின்னு நான் நம்புறேன். அதனாலதான் அதை பத்தி கவலையே படல. ஆனா இருந்தாலும் அவர்களை சார்ந்த படிப்பறிவு இல்லாத அந்த சொசைட்டிக்கு அவர் ஒரு விழிப்புணர்வு மாதிரி தான். அதை தாண்டி இன்னைக்கு வந்து SIR Tamil Nadu முழுவதும் ஒரே நேரத்தில் போராட்டம் நடத்தினாங்க. இது பிரச்சனை இருக்குதுப்பா, இப்படி இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குது, பிஎல்ஓ ஆபீசர்ல இருந்து வந்து லிஸ்ட் எடுக்கிறவங்களுக்கு நீங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த போராட்டம் நடந்துச்சு. அப்போ வந்து செய்தியாளர் வந்து துணை பொதுச் செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் முன்னாடி மைக்க நீட்டுறாங்க. அவர் இருந்துகிட்டு சொல்றாரு, உங்க தலைவர் ஏன் வரல அப்படின்னு செய்தியாளர் கேட்டதுக்கு, அவர் வர வேண்டிய அவசியமே கிடையாதுங்க, ஆனா வருவாரு, எப்போ தக்க சமயத்துல வருவாரு. அவர் வர வேண்டிய நேற்று போட்ட காணொலிக்கே தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்குது, சர்வரே கிரஷ் ஆகி போயிடுச்சுப்பா, இதை இவ்வளவு சர்வரே டவுனா போற அளவுக்கு அவேர்னஸ் அத்தனை பேருக்கு போய் சேர்ந்துருக்குன்னா அது போதாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா. உண்மை அதுதான். இவங்களோட நோக்கம், இந்த எஸ்ஐஆரோட அந்த போராட்டத்துக்கோட நோக்கமே மெயின் நோக்கம் அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு. அவேர்னஸ் கொடுத்தே ஆகணும், கட்டாயத்துல இருக்கு. அதனோட சாதக பாதங்களை எடுத்து சொல்லியே ஆகணும். ஏன்னா இப்ப நம்ம எந்திரிச்சு இதை பத்தி போராடலை, எந்திரிச்சு சொல்லலினா எப்பவுமே இது புரிஞ்சுக்க முடியாது. அதுல வந்து நல்லதுதான், தேர்தல் ஆணையம் சொல்றது நல்லதுதான். ஆனா சில விஷயங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்கு, அது எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதனால கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க அப்படிங்கறது அந்த போராட்டத்தோட முக்கிய நோக்கமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அவரும் அதுதான் எடுத்து வச்சாரு. சோ இது கண்டிப்பா வந்து எல்லாரும் இன்னைக்கு ஸ்தம்பிச்சு போயிடுச்சுன்னு தான் நான் நம்புறேன், பார்த்தேன் வீடியோல. ஓகே, அடுத்த விஷயத்துல பீகார் ரிசல்ட் இருக்குது பாத்தீங்களா. அந்த பீகார் ரிசல்ட் ஒட்டி தமிழக மக்களுக்கு என்னோட பர்சனல் சில விஷயத்த சொல்றேன். பீகார் ரிசல்ட்ல வந்து உங்களுக்கே தெரியும், அங்க வாரிசு அரசியல், லாலு பிரசாத் யாதவ் அவங்களோட சன்னு இவங்கெல்லாம் ஒரு ஒரு இது இருந்தாங்கன்னு வைங்களேன். இப்படி இருந்துகிட்டு இருக்கிற சமயத்துல வாரிசு அரசியலையே வலிச்சு தூக்கி எரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நான் நம்புறேன். வாரிசு அடுத்தது இதுதான் வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்திய அரசியல்ல அந்த வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரும்பான்மையான கருத்தாவே இருந்துகிட்டு இருக்கு. அது அங்க தொடச்செறிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன். ரைட், ஒண்ணு. ரெண்டாவது மணி, அதாவது பணத்தை கொடுத்து எதை வேணாலும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற விஷயமும் அங்க தொடச்செறிந்து விட்டது. ஏன்னா அங்க பணமும் கொடுத்தாங்களா கொடுக்கலையா தெரியாது. ஆனா அப்படி ஒரு சூழ்நிலை அவங்க சொல்லி இருந்தா அது கூடவே இங்க நடக்கல அப்படின்னு தான். அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இது வயது வித்தியாசம் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு. நீ வந்து பாருப்பா, ஒரு 50 வயசுக்கு மேலதான் 40 வயசுக்கு மேலதான் இந்த எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாம கிட்டத்தட்ட 25 26 வயது பெண் ஒண்ணு, கிராமப்புற பெண், அந்த பாடகின்னு சொல்றாங்க, அந்த பெண் வந்து இங்க ஜெயிச்சிருக்கு. சோ இளைஞர்கள் வந்து இந்த அரசியலுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தவங்களையும் மக்கள் ஏமாத்துல ஒரு நல்லவங்களா இருந்தா அவங்களை ஜெயிக்க வைக்கிறாங்க இந்த மக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பீகார் எலெக்ஷன் வந்து தமிழ்நாட்டுக்கு சொல்லியிருக்கு. அப்போ இளம் மெம்பர்ஷிப், அதாவது இளம் தொண்டர்களை வைத்துள்ள நாம் தமிழர் கட்சியும் சரி, நம்ம தமிழக வெற்றி கழகம் சரி, இவங்களுக்கு ஒரு வாய்ப்பாகவே இந்த ஒரு பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் நமக்கு கொடுக்குது. ஓகே, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம். அரசியல்வாதிகள் கத்துக்க வேண்டிய விஷயம் அவங்களுக்கு நாம சொல்லி கத்துக்கணும் இல்லை. பட் இருந்தாலும் அவங்க அந்த நடந்த விஷயங்கள் வந்து இங்க பாருப்பா, மணி கொடுத்தோ, அதாவது பணத்தை கொடுத்தோ, இல்ல நைட்ல வந்து இந்த பணத்தை கொடுத்துடலாம் அவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறது கனவுல கூட மனப்பால் குடிக்க வேண்டாம். நீங்க போயிட்டு இலவசங்களை கொடுத்துட்டா உடனே இலவசத்தை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். இவங்களுக்கு எதிர்பார்க்கறது, தமிழக மக்கள் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம், எங்களுக்கு நல்லது செய்யப்பா. இந்த கோயம்புத்தூர்ல அந்த பெண்ணை வந்து அவ்வளவு 3 பேர் வந்து இது பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த பிரச்சனை எனக்கு வேண்டாம். அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு கேம்பஸ்குள்ளேயே மிரட்டி ஒண்ணு பொருத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா பிடிச்சி உள்ள போட்டீங்க. இந்த கவின் கொலை வழக்கு, இது மாதிரி ஆணவ படுகொலை, இது மாதிரி இருக்க வேண்டாம். தமிழக மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கொடுங்கப்பா, ஒரு வளர்ச்சி கொடுங்க, வேலை வாய்ப்பு கொடுங்க, எங்களை நிம்மதியா எங்க வேலையை செய்ய விடுங்க, எங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க வேண்டாம். எங்களுக்கு அடிப்படை வசதிகளுக்கான இந்த தண்ணி வீட்டுக்கு வர்றது, இந்த பாதை வசதி, அப்புறம் நம்ம சொசைட்டிக்குள்ள வெளியே அந்த பக்கம் போனோம்னா அந்த போக்குவரத்து வசதி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கிறது, போக்குவரத்துக்குள்ள இருக்கிற இடையூறுகள், இது மாதிரி அடிப்படை வசதிகள் எல்லாமே நீங்க செஞ்சு கொடுங்க போதும், மத்தது நாங்க எங்களை பாத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் அது சொல்ல வருது. சோ நீங்க உங்க வேலையை பாருங்க, நாங்க எங்க வேலையை பாத்துக்கிறோம். நீங்க டாக்ஸ் கட்டணுமா நாங்க கட்டிக்கிறோம், நாங்க ஏதாச்சும் போராட்டம் பண்ணணுமா நாங்க பண்ணிக்கிறோம், உங்களுக்கு தெரிவிக்கிறோம். எம்எல்ஏக்கோ அந்த பகுதி தொகுதி எம்எல்ஏவோ எம்பியோ அவங்க வந்து தெரியல, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியலன்னா நாங்க போராட்டம் பண்றோம். அதுக்கு வந்து எந்த ஒரு முறையான நாங்க அனுமதி கேட்டு நாங்க போராட்டம் பண்றோம். அதுக்கு நீங்க எந்த தொந்தரவு பண்ணாதீங்க. எங்களோட மக்களோட உரிமையை நாங்க நார்மலாவே வாழ்க்கையை ஓட்ட பாக்குறோம், அது எந்த தொந்தரவு பண்ண வேண்டாம், நீங்க உங்க வேலையை செஞ்சாலே நாங்க எங்க வேலையை செஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பீகார் ரிசல்ட் சொல்லியிருக்குது. எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸும் இல்லாம நல்ல ஒரு அதாவது மக்களாட்சி நடத்தணும் அப்படிங்கறதான் அந்த பீகார் ரிசல்ட் சொல்லியிருக்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? மறக்காம இந்த 3 விஷயத்தையும் பத்தியும் மறக்காம ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா பல பேர் படிச்சு தெரிஞ்சுக்குவான்னு சொல்லிட்டு வீடியோ தான் முடிச்சுக்கிறேன். முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரெக்வஸ்ட் பண்றது, இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ உங்களோட மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.